ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய Lemuria Horse Rider Manikumar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சின்ன ஷேரட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்களுக்கான பதிவு இது. இப்போ இது வந்து ஃபங்க்ஷனுக்கும் பயன்படுத்திக்கலாம். மற்றபடி வீட்டில் எனக்கு வீட்டுக்கு வந்து போடணும், சின்ன பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 7 பேர் 6 பேர் இருந்து இதில் வந்து ட்ராவல் பண்ணலாம். ஒத்த குதிரையும் மாட்டிக்கலாம், ரெண்டு குதிரையும் மாட்டிக்கலாம். அந்தளவு அருமையாக பண்ணியிருக்காங்க. ஷேரட்டோட லுக்கை பாருங்கள், ரொம்ப ராயல் லுக்காக இருக்குது, செமத்தனமாக இருக்குது. ஒரு ஆடி காரில் போனால் கூட இந்த அளவுக்கு லுக் இருக்காது. அந்த அளவுக்கு யாரும் அதை திரும்பி பார்க்க மாட்டாங்க. ஆனால் நமக்கு இது வந்து இதில் நீங்கள் போனீங்கனாலே அவ்வளோ நேரம் உங்களை திரும்பி பார்ப்பாங்க, அந்த அளவுக்கு லுக்காக இருக்குது. சரியா ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நீங்கள் குதிரை வச்சுருக்கீங்க அப்படின்னா பெரிய ஷேரட் வாங்கணும்னு எப்படி எப்போவுமே ஆசை இருக்கும் வெள்ளை குதிரை வச்சுருக்கவங்களுக்கு. ஆனால் நீங்கள் அது வாங்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் இதை கூட வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். இதுவும் நல்லா தான் இருக்குது. ஃபங்க்ஷனுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம், அருமையாக இருக்கும். நம்ம ஃபங்க்ஷனுக்கு போடிய வீடியோலாம் இருக்கிறதுல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து இருக்கக்கூடிய இடத்த பார்த்தீங்கன்னா வேலூரில் நம்ம உசேன் அண்ணாட்ட தான் இருக்குது. இது வந்து புதுசாட்டும் செஞ்சு கொடுக்குறாங்க. செகண்ட் ஹேண்டாக வேணும், செகண்ட் ஹேண்டாக தேவை இருக்குது அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட விலை வந்து எதுவுமே சொல்லலை. அண்ணாக்கிட்ட டேரெக்டாக கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அண்ணாவோட நம்பர் இதில் நான் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கலாம். பாய்.